வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் பார்க்க போவது ஸ்ரீ ஸ்ரீ வராகி அம்மனை வழிபடுறதுக்கு உண்டான மந்திரத்தை பற்றி நாம் பார்ப்போம். சித்தர்கள் அருளிய மந்திர கலையில் வராகி அம்மனுக்குரிய மூல மந்திரத்தை பற்றி நாம் பார்ப்போம். சப்த கன்னிமார்களில் வராகி அம்மன் மிகவும் பிரசித்தி பெற்றவங்க, மிகவும் தாயுள்ளம் கொண்டவங்க. அவங்கள நீங்கள் வழிபடுறது மூலமாக அவங்கள எளிதில் சித்தி அடையலாம். அதாவது எளிதில் அவங்கள வசப்படுத்தலாம். இந்த சித்தி அடைவதன் மூலமாக நமக்கு தேவையான செல்வத்தையோ அல்லது வேற ஏதாவது கோரிக்கைகளோ இந்த அம்மனிடம் வைத்து நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா எளிதில் நம்மளுக்கு அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும். இப்பொழுது நாம் இந்த அம்மனின் மந்திரத்தையும் மற்றும் மந்திரம் சொல்லும் முறையை பற்றியும் நாம் பார்ப்போம். நாம் வராகி அம்மனுடைய கோவிலுக்கு சென்று அல்லது கோவில் இல்லை என்றால் வராகி அம்மனுடைய புகைப்படத்தை நாம் பூஜை அறையில் வைத்து பூஜை அறையின் முன் உட்கார்ந்து நாம் நாடி சுத்தி பிரணயாமம் இருபத்தி ஏழு முறை நாம் செய்ய வேண்டும். இந்த நாடி சுத்தி பிரணயாமம் செய்த பின்பு நாம் மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மற்றும் வெளியிட வேண்டும். மற்றும் நம் சுவாசத்தை நாம் கவனிக்க வேண்டும். நாம் சுவாசத்தை கவனிக்கும் பொழுது சுவாசம் ஒரு புள்ளியில் ஒன்றுபடும். அதாவது சுவாசம் லேசாக மாறும். ம நம்மளுடைய மனது ஒரு மனதோடு இருக்கும். அப்பொழுது இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நாம் பிரயோகிக்க வேண்டும் மற்றும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனை செய்வதன் மூலமாக, இந்த மந்திரத்தை நாம் பிரயோகிக்கும் மூலமாக வராகி அம்மனை நாம் எளிதில் சித்தி அடையலாம். இந்த மந்திரத்தை பிரயோகிக்க ஆரம்பிக்கும் நாள் ஒரு அமாவாசையாக இருக்க வேண்டும் அல்லது பௌர்ணமி நாளன்று இருக்க வேண்டும். அமாவாசை பௌர்ணமி நாளுன்னு சோடக்கலை, அதாவது சோடக்கலையோட நேரத்தை பற்றி இப்போ முதல் பின்வரும் முதல் பதிவில் குறிப்பிட்டுள்ளேன். அந்த நேரத்தில் ஆரம்பித்தால் இன்னும் விசேஷமாக இருக்கும். ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் ஒரு கிராம்பை எடுத்து உங்களுடைய கடவா பல்லில் அருகில் வைத்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சுத்தமான காப்பர் சொம்பில் தண்ணியை ஊற்றி அந்த காப்பர் சொம்பை உங்களுடைய அருகில் வைத்து கொள்ளுங்கள். மந்திரம் ஜபித்து முடித்த பின்பு அந்த கிராம்பை துப்பி விடுங்கள். மற்றும் அந்த காப்பர் சொம்பில் உள்ள தண்ணீரை முழுவதுமாக குடித்து கொள்ளுங்கள். வராகி அம்மனை சித்தி செய்து எல்லோரும் நலம் பெற வாழ்த்துகிறோம். எல்லாம் வல்ல என்னுடைய குருநாதர் போகர்நாதரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.